ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஊர்லேருந்து அம்மா வந்திருந்தாங்க. அப்பா வந்து கருப்பு கவுனி அரிசியில் புட்டு பண்ணியிருந்தோம். அதான் பார்க்க போகிறீங்க. அரிசியை நல்லா ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வடித்தட்டில் போட்டு தண்ணியை வடிச்சிட்டு ஒரு துணியில் உலர்த்திக்கோங்க. கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கணும். நார்மல் புட்டு செய்வீங்களா அந்த மாதிரி தாங்க. அப்புறமா அதை நல்லா மிக்சியில் ஃபைனாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா எப்போவும் நார்மலாக புட்டு பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தாங்க. கொஞ்சமாக தண்ணியில் உப்பு போட்டு தெளித்து பெரட்டிக்கோங்க. நிறைய தண்ணியெலாம் ஊற்றிடாதீங்க. ஈரப்பதம் இருக்கணும், ஆனால் லேசாக தெளித்து பிணையணுங்க. ஏன்னா புட்டு மாவு வேகணும், அதுக்காக தான். இந்த மாதிரி எல்லா பக்கமும் ஈரப்பதம் இருக்கணுங்க. அந்த மாதிரி பெரட்டி எடுத்துட்டு நான் வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து புட்டு பண்ணுறது இருந்தால் அதுலேயும் பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது ஸ்டீமர் இருந்தால் அதுலேயும் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நார்மலாக அரிசி மாவு புட்டு பண்ணுவீங்க இல்லைங்களா, அதை விட இது இன்னொரு அஞ்சு நிமிஷம் எக்ஸ்ட்ரா வேக விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா வாசம் வரும், அதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இது எடுத்தப்புறமா நான் வந்து வெல்லத்தை தட்டி போட்டிருக்கேங்க. நீங்கள் வேணும்னா சர்க்கரை கூட போட்டுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெல்லமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நார்மல் புட்டை விட அவ்வளோ சாஃப்டாக இருந்ததுங்க இந்த புட்டு. அதை எடுத்து கொட்டுன அப்புறம் நல்லா இந்த கட்டியெல்லாம் உடச்சி விடுங்க. சூடாக இருக்கும் பொழுதே வெல்லத்தையும் போடுங்க. அப்போ தான் நல்லா அது மெல்ட் ஆகி மிக்ஸ் ஆகும். தேவையான அளவு நெய் ஊற்றிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டு நல்லா கலந்துட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடிங்க. இப்போ இந்த கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சியெல்லாம் வச்சு கொடுத்தா பசங்க குடிக்க மாட்டாங்கங்க. ஆனால் இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக நல்லா சாப்பிடுவாங்க. நமக்கும் ஹெல்த்தியாக கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.